உங்க வாழ்க்கையில துன்பங்கள் தொடர்ந்து தொடர்கதையா இருக்குதுன்னா இந்த பதிவை நிச்சயமா கேட்க வேண்டிய பொறுப்பு உங்களது. எங்க ஆரம்பிக்கிறீங்களோ முடிவும் அங்கதான் இருக்குது. இப்போ நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இந்த வாழ்க்கை சரியா போகுதான்னு பாருங்க. சரியா போகல, தப்பா போகுதுன்னா உங்க முடிவும் அப்படிதான் உங்களுக்கு கடும் சிக்கலை, கடும் தொந்தரவை ஏற்படுத்தும். உங்க வாழ்க்கையில சாதனை செய்வதற்கு நிச்சயமா முழு தகுதியும் இருக்கு. அதுக்கு இந்த மூன்றுல இருந்து ஐந்து விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்கு தேவைப்படுது. இதை நீங்க சொந்தமாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சாதிக்க முடியும். நம்ம அடுத்த பிறவியில எப்படி இருப்போம், அந்த பிறவியோடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நிச்சயமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை நம்பி வாழ்க்கையை இழக்கிறவங்க அதிகம். ஆனா இந்த பாதையில போனா உங்க வாழ்க்கை மென்மேலும் உயரும். அதிர்ஷ்டத்தை நம்பி, மூட நம்பிக்கையை நம்பி இன்று வரை நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா மாறுங்க. மாற்றத்தை ஏற்படுத்தாம உங்க வாழ்க்கையில எந்த நன்மைகளையும் சாயப்பா செய்யவே மாட்டாரு. ஒரு உற்சாகமான மனநிலையை எழுப்புங்கள். எப்படி வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கோ, அப்போ வாழ்க்கையில வாழ்வதற்கும் உங்களுடைய கருத்துக்கள், நம்பிக்கைகள் ஆழமாக இருக்கணும். அப்படி இருந்தா உங்க வாழ்க்கையில வரலாற்று மிக்க சிறப்பான வாழ்க்கைய, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை நீங்க ஏற்படுத்த முடியும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம்
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, ரொம்ப சிறப்பாகவே இருந்தது இந்த கிறிஸ்மஸ் தினம். இதுவரைக்கும் கண்டிராத ஒரு புதுமையை அன்பேசாய் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய அற்புதமும் எனக்கு அந்த கிறிஸ்மஸ் நாளில் நடந்துச்சு. எல்லா கடவுளையும் ஒரு சொந்தக்காரர்கள் போல பார்க்கும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய மன தைரியம் அதிகரிக்குது. எல்லா தெய்வங்களும் நம்ம கூடவே இருந்து நம்ம சந்தோஷத்திலையும் துக்கத்திலையும் இருப்பது போல ஒரு மனசுக்குள்ள ஆழமான நம்பிக்கையையும் எனக்கு விதைச்சது. அதன் விளைவாக என்னோட வாழ்க்கையில ஒரு பெரிய மிராக்கிள் நடந்துச்சு கிறிஸ்மஸ் நாளில். நான் கன்சீவ் ஆனதை சாயப்பா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து வருட கனவு அது கிறிஸ்மஸ் அன்னைக்கு நிறைவேறிச்சு. நன்றி சாயப்பா, நன்றி அன்பே சாய் ஃபேமிலி அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. நல்ல இதயம் எங்கே இருக்கோ அங்க கடவுள் குடியிருக்கிறார். நல்லவர்கள் மத்தியிலே அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். நல்லவர்களுடைய குரலுக்கு அவர் செவிசாய்க்கிறார், ஓடோடி வருகிறார், தேவையான பாதுகாப்பை வழங்குறாரு, உதவிகள் செய்கிறாரு, அனுபவத்தையும் கொடுக்கிறாரு. எல்லாவற்றையும் கொடுப்பது அவர் ஒருவரே. உங்க வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள் வந்திருந்ததுன்னா கூட அந்த கஷ்டத்தை பொருட்படுத்தாம எனக்கு தேவையானதை அவர் கொடுக்கிறாருன்னா அதுல நல்லதும் இருக்குது. நல்லது இருப்பது போல கஷ்டமும் இருக்கும். ஆனா கஷ்டங்கள் கூட எனக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று தானே.
அவர் கொடுத்ததை நான் எப்படி மறுக்க முடியும்? அவர் கொடுக்கறத நான் வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு நான் என்ன சிறியவனா? நான் என்ன பெரியவனா? இதெல்லாம் உங்களுக்குள்ள கேள்விகள் கேளுங்க. சிறியவனா அப்படின்ற மீனிங் என்ன அப்படின்னா, அனுபவம் இல்லாதவனா. அனுபவம் இல்லாதவர்களும் சிறியவர்கள் தானே, குழந்தைங்க தானே. குழந்தைங்களுக்கு என்ன அனுபவம் தெரியும்? பெரியவர்கள்னா யாரு? அனுபவம் நிறைந்தவர்கள். அப்போ நாம அனுபவம் நிறைந்தவர்களா சில இடத்துல இருக்கோம், அனுபவம் இல்லாதவர்களா சில இடத்துல நாம இருக்கிறோம்ல. அப்போ நாம சில பாயிண்ட்ஸை மைண்டுக்குள்ள கொண்டு போயிட்டா எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் அதுல இருந்து மீண்டு வாழ்க்கையில வெல்ல முடியும் அப்படின்ற அனுபவத்தையும் அது ஏற்படுத்திக்கும் தானே. அப்போ கண்ணீர்களுக்கு குட் பை சொல்லிடலாமா? கண்ணீர்களுக்கு குட் பை சொல்லிட்டாவே உங்க கண்கள்ல இருந்து கண்ணீர் வராது. நீங்க உங்க பிரச்சனைகளை நினைச்சு இருபத்தி நான்கு மணி நேரமும் அழுதுகிட்டே இருக்கீங்க. அப்போ அந்த ப்ராப்ளத்தை கடவுள்கிட்ட ஒப்படைச்சதுக்கு அப்புறம் கடவுள் ஒரு வார்த்தை சொல்றாரு, இது தேவையில்லாத கண்ணீர், நீ இந்த கண்ணீர் விடுறதால எந்த பலனும் இல்லை, உன்னோட வாழ்க்கைய மாற்ற வேண்டிய பொறுப்பு என்னுடையது, இந்த கஷ்டத்தை தாங்கிக்கோ, இந்த கஷ்டத்தை எதிர்த்து நின்று போராடு, உன் வாழ்க்கையில மங்களம் உண்டாகட்டும், உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்பு உண்டாகட்டும், உங்கள் வாழ்க்கையில ஆரோக்கியம் மிகுந்து காணப்படட்டும். ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் மூலமா நம் மனதில் ஒரு கருவியாக செயல்படுகிறார். நம்மளோட மனசுல ஒரு கருவியை இணைக்கிறார். அந்த கருவி என்ன தெரியுமா? அவர் கொடுத்த பிளஸ்ஸிங், அவர் கொடுத்த பவர். அப்போ அந்த பவர் நமக்கு இருக்குதுன்னு நாம என்னைக்கு உணர்கிறோமோ அன்னைக்கே நம்மளுடைய வாழ்க்கை தரம் மேல் நோக்கி உயரும். நான் அடிக்கடி சொன்னேன், உங்க மைண்டு தான் ஒரு கிளாரிட்டி வச்சுக்கணும்.
அந்த கிளாரிட்டி தான் உங்கள் வாழ்க்கையை இருக்கக்கூடிய கர்மாக்களை கிளியர் பண்ணும். அந்த கிளியர் தான் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாஸை அமைக்கும். அந்த சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலா தான் எவன் எல்லாம் எதிர்த்து நின்னானோ உங்களை, எவன் எல்லாம் மட்டப்படுத்தினானோ உங்களை, அவனுக்கு அது தகுந்த பதிலடியை கொடுக்கும். ஸோ சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவை கிரியேட் பண்ணணும். அதற்கு ஒரே விஷயம், வாழ்க்கையை பார்த்து என்ன விஷயங்கள் நடந்தாலும் பயப்படாது, முன்னோக்கியே செல். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் மைண்டுக்குள்ள சில விஷயங்கள் ஆழமான அனுபவத்தை கொடுத்துருக்கோம். அதில் சில வார்த்தைகள் நான் சொல்கிறேன், உங்களுக்கு யூஸ் ஆகுதான்னு பாருங்க. அதாவது வாழ்க்கையில் நார்மல் லைஃப் மட்டும் போதும்னு சொல்லி லீட் பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு துன்பங்கள் பெரிதாக்கப்படவில்லை, சோதனைகள் கடினமாக்கப்படவில்லை. ஆனால் வாழ்க்கையில துடிக்கிறாங்களே சாதிக்கணும்னு, அவங்களுக்கு தான் கடும் சோதனையும் கடும் துன்பமும் இருக்குது. இது எத்தனை பேருக்கு இது சரி அப்படின்னு எனக்கு தெரியல. பட் யார் யாருக்கு எந்தெந்த மாதிரியான மனநிலையில இருந்து இதை பார்க்குறீங்கன்றதையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ கடும் சோதனை சோதிக்கப்பட்டு ஒரு பெரிய வாழ்க்கை இங்க இருக்குது. அதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த துன்பமும் இந்த கஷ்டமும் ஒரு அஸ்திவாரம் போல செயல்படுகிறது. இது எத்தனை பேர் ஆமா சொல்றீங்க, எத்தனை பேர் இல்லைன்னு சொல்றீங்க? இப்போ இதுல ஆமான்னு சொல்றவங்க சிலரா இருக்கலாம். நானும் கடும் சோதனையை உட்பட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு சாதிக்கிற மனநிலை இப்போ வரைக்கும் வரலையே. அதற்கு ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கல்லை வச்சு மட்டும் வீடு கட்டிட முடியாது. கல்லுக்கு தேவையான மணலும் சிமெண்ட்டும் சரியான விகிதத்தில் கலக்கணும்.
அது போல கஷ்டத்தை நான் தாங்கிக்கிறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டு கல்லில் வச்சு வீடு கட்டுறது போல. ஆனால் அது பத்தாது இல்லை. அதுக்கு இன்னமும் அடிப்படையான விஷயங்கள் என்னது? மணல், சிமெண்ட்டு, தண்ணீர், இது எல்லாம் இருந்தாதான் அந்த பேஸ்ட் மாதிரி போட்டு அந்த செங்கல் கிட்ட இது பண்ண முடியும், செங்கலுக்கு மேலே பூச முடியும். பூசுனதுக்கு அப்புறம்தான் அது வந்து ஸ்ட்ராங் ஆகும். அது போல கடும் சோதனைக்கு உட்படும் போது நம்மளுடைய மனதில் தைரியம் என்ற மணலும், நம்பிக்கை என்ற மணலும், சகிப்புத்தன்மை என்ற தண்ணீரும் மூணுமே சேர்ந்தாதான் அந்த சோதனையில இருந்து சாதனைக்கு போக முடியும். புரியுதுங்களா? அப்போ வாழ்க்கையில எங்க தவறுறீங்கன்னா, உங்க வாழ்க்கையில என்ன இல்லாம போகுதுன்னா, நம்பிக்கை இல்லாம போகுது, சகிப்புத்தன்மை இல்லாம போகுது, தைரியம் இல்லாமல் போகுது. பிளஸ் நம்பிக்கை இதுவும் வச்சுக்கலாம், பொறுமையும் வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரியான சில விஷயத்துல நீங்க எதுல மாட்டிக்கிறீங்கன்னு பாருங்க. தைரியம் இல்லாம இருக்கிறதா, இல்லை சகிப்புத்தன்மை இல்லாம இருக்கிறதா, இல்லை நம்பிக்கை இல்லாம இருக்கிறதா, இந்த மூணுல ஏதாவது ஒன்னா இருக்கலாம். அதை சரி பண்ணுங்க. இல்லை மூணுமே இருக்கலாம், அதையும் சரி பண்ணுங்க. நம்மளை நாம சரி செய்யணும். நாம சரி செஞ்சாதான் வாழ்க்கை சரியாகும். நமக்கு இருக்கக்கூடிய ஓட்டைகளை யார் அடைப்பா? யார் அடைக்க முடியும்? உன்னுடைய ஓட்டைகள் உனக்கு மட்டுமே தெரியும். உனக்கு மட்டுமே தெரிஞ்ச ஓட்டைகளை நீ தான் அடைக்க முடியும். அந்த ஓட்டைகளை நீ அடைச்சிட்டா உன்னை வாழ்க்கையில யாரும் தூக்கி போட முடியாது. வேற என்ன செய்வாங்க தெரியுமா? உயர்த்தி பிடிப்பார்கள். உன்னுடைய வாழ்க்கைய கடவுள் ரூபத்தில் இருந்து உன்னுடைய சொந்தம், உன்னுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரியாதவங்க அத்தனை பேரும் உங்களை தூக்கி பிடிப்பார்கள். உங்களை எந்த இடத்துலையும் தள்ளிவிட மாட்டார்கள். ஏன்னா இறைவனுடைய குழந்தையாகவே நீங்க நூறு சதவீதம் மாறும் பொழுது எந்த அற்புதம், எந்த அதிசயம் உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும்.
ஸோ நடக்காது, முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையால தான் மனிதன் இன்ற வரைக்கும் அந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கான். ப்ளஸ் கடவுள் மேல கூட அவனுக்கு நம்பிக்கை அப்படின்றது இல்லாமலே போயிடுச்சு. இதற்கெல்லாம் ஒரே அடிப்படை, அஸ்திவாரம் சரியில்லை. எது குறையாக இருந்ததோ அது இப்ப வரைக்கும் சரி பண்ணவே இல்லை. உங்க மனசாட்சி கேளுங்க, நம்ம சரியான இடத்துல தான் இருக்கோமா இல்லையா? உண்மையிலேயே கடவுள் நமக்கு எந்த வாய்ப்பையும் கொடுக்கலையா? எந்த பலத்தையும் பெருக்குவதற்கு தேவையான அறிவையும் நமக்கு கொடுக்கலையா? இதையெல்லாம் நீங்க உங்க மனசாட்சி கூட கேட்கணும். அது கண்டிப்பா பொய் சொல்லாது. வெளியில வேணா கண்டதை சொல்லும், ஆனா உள்ளுக்குள்ள எந்த இடத்துலையும் அது பொய் சொல்லாது. அப்போ என்னைக்கு உங்களுக்கு உள்ள உண்மை இருக்கோ அன்னைக்கு தான் உங்க பலகீனம் வெளிப்படுத்தப்படும். அந்த பலவீனம் பலமாக்கப்படும். பலமாக்கப்பட்டது உங்க வாழ்க்கையில மென்மேலும் உயருவதற்கு உதவிகளும் செய்யும். இப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம உருவாக்கணுமா, இல்லை ஏற்கனவே தத்தளிச்சுக்கிட்டு இருந்த சூழ்நிலையிலேயே இருக்கணுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு மீன் போராடுவதற்கு ஆற்றல் கூட ஒரு மனுஷனுக்கு இல்லை. தண்ணியில இருந்து கரைக்கு வந்த மீன் என்ன பண்ணுது? துடிக்குது. நமக்கு போயிடுச்சேன்னு சொல்லி அது அப்படியே இல்லை, துடிக்குது, பலமா துடிக்குது. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ துடிக்குது. அதோட ஒட்டுமொத்த சக்தியையும் பயன்படுத்துது. நீங்க வேணா யோசிச்சு பாருங்க, இல்லை நீங்க சோதிச்சு கூட பாருங்க. எல்லா உயிரினமும் தன்னுடைய முழுமையான ஆற்றலை பயன்படுத்துதுங்க. எங்க தனக்கு சக்தி போயிடுமோ, மரணம் வந்துடுமோ அப்படின்னு. ஆனா மனிதன் மட்டும் தன்னுடைய முழு சக்தியையும் இந்த நிமிஷம் வரைக்கும் பயன்படுத்தல. பேசுற நானும் சரி, கேட்கிற நீங்களும் சரி.
முழு சக்தியையும் பயன்படுத்தலை, முழு அறிவையும் பயன்படுத்தலை. என்னைக்கு முழு அறிவை பயன்படுத்தணும், முழு சக்தியை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவனே மாமனிதனாக மாறுகிறான். ஒரு பெரிய வியாபாரத்தில் சிறந்தவனாக மாறுறான் அந்த ஃபீல்டில் இருந்தா, இல்லை அரசியலில் இருந்தால் அதுலேயும் பெரிய அளவில் இருக்கிறாங்க. ஸோ இண்டஸ்ட்ரீஸ்லேயும் பெரிய அளவில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய தாட்டு எங்கே இருக்குதுன்னா என்டர்டெயின்மெண்ட்லேயோ சுகத்திலேயோ இல்லை, கல்வெட்டில் இருக்குது. கல்வெட்டில் இருக்குது. ஏன் கல்வெட்டில் இருக்குதுன்னா, கல்வெட்டில் எழுதக்கூடிய மனிதர்களாக நம்மளுடைய உழைப்பின் மூலமாக உயர்கிறோம். அப்போ நாம இந்த ஜென்மத்துக்கு இன்னும் ஸ்ட்ராங் பண்ணலாம், அடுத்த ஜென்மத்தில் நாம சிறப்பாக வாழ்ந்துடலாமே. ஏன் வாழ முடியாது? ஒரு தெரிஞ்ச ஒரு மனுஷர் என்னை வந்து நான் பார்க்குறவரை இப்போது ரெண்டு நாளாக அவுட் ஆஃப் ஸ்டேஷன். அப்போ வந்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ஃபேமஸான ஒரு பர்சன். அவர் நேம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னதால நேம் சொல்லலை. அப்போ வந்து அக்கேஷனாக அங்கே மீட் பண்ணுறோம், இது மாதிரி சில விஷயங்கள் பேசுகிறோம். இப்போ பேசும்போது அவருக்கு தெரியாது நம்ம அன்பே சாய் அது இதுன்னு தெரியாது. அப்போது பேசும்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த பொசிஷனில் நான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் மட்டும் இந்த உழைப்பு இல்லைன்னு எனக்கு தெரியுது. கண்டிப்பாக இது போன ஜென்மத்திலையும் அதுக்கு முதல் ஜென்மத்திலையும் எனக்கு ஒரு கனவாக இருந்திருக்கும், அது ஒரு வெறியாக மாறி இருக்கும். அப்போ அதற்கு தேவையான படிப்புகள் தான் அந்த ஜென்மத்தில் நான் படித்தேன். இந்த ஜென்மத்தில் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு இவ்வளவு பெரிய பொசிஷனில் நான் இருக்கேன் அப்படின்றாரு. அப்போ நம்ம அன்பே சாயில பல விஷயத்த சொன்னோம், அதில் இதுவும் ஒரு விஷயம் ஒரு விஷயம் கரெக்டு தானே? இப்போ நம்ம என்ன சொன்னோம்? உங்களுக்கு என்ன ஆசைகள் இருந்தாலும் அது நேரமும் காலமும் இப்போ இல்லை அப்படின்றதால அது நிறைவேறாம நிறைவேறாம போகும். ஆனால் வரக்கூடிய ஜென்மத்தில் அது கண்டிப்பாக நிறைவேறும். அப்போ ஒரு ஒரு ஜென்மத்திலையும் படிக்கிற படிப்புகள் அனுபவ பாடம்னு நினச்சிக்கோங்க. அந்த அனுபவ பாடத்தை சரியாக படித்தா அடுத்த ஜென்மம் வெற்றி பெறக்கூடிய மனிதராக நீங்கள் திகழ்வீர்கள். அதாவது ஆசை என்ன படுறோமோ அது நடக்காம நம்ம ஆன்மா போகாது. இது வந்து கடவுளுடைய மிகப்பெரிய ரகசியம். உனக்குள்ள இருக்கக்கூடிய ஆசைகள் என்னென்னலாம், எத்தனை ஆசைகள் உனக்குள்ள எழும்புதோ அது அந்த ஜென்மத்தில் அந்த ஆசை நடக்காமலே போனாலும் அதற்காகவே அடுத்த ஜென்மத்தில் நீ பொறுப்ப. என்னைக்கு உன்னோட ஆசைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ வாழுறியோ அன்னைக்கு உன்னுடைய கர்மாக்கள் தீருது, உன்னுடைய பிறவி அதுவே இறுதியாகவும் மாறுகிறது. அதனாலதான் புத்தர் சொல்லியிருக்கார் போல, ஆசையே துன்பத்திற்கு காரணம். நீ ஆசைப்பட ஆசைப்பட பிறவி சூழ்நிலையில சிக்கிக்கிட்டே இருப்ப. பிறவியற்ற வாழ்வு, இறப்பற்ற வாழ்வு, இந்த ரெண்டு வாழ்க்கையும் வாழ்வதற்கு நாம தயாரா இருக்கணும். அப்போ ஆசைகளை குறைச்சிடு. இப்போ ஒரு ஒரு ஆசையும் ஒரு ஒரு பிறவியா கூட இருக்கலாம். அப்போ நமக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கு. ஐயோ என்னால் வாழ முடியலையே, என்னால் கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே குடி போயிடுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ உனக்கு அடுத்த ஜென்மத்தில் சொந்த வீடு கட்டி சந்தோஷமா இருப்ப. அப்போ அது மட்டும் நடக்குமா? அது அது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுதிகளை வளர்த்துக்கணும்ல. அப்போ முதல்ல என்ன நடக்குதுன்றத படிக்கணும், பார்க்கணும். அதுக்கப்புறமா அதை தீவிரமாக யோசிச்சு அதை செயல்படுத்தும் போது தான் அத்தனை விஷயங்களும் உனக்கு ஒவ்வொன்றாக நடக்கிறது. எதுவுமே ஒரே ஜென்மத்தில் எல்லாமே நடந்துடாது. நீ ஒரு ஜென்மத்தில் அப்படி பிறக்கணும்னு நினச்சிருப்ப, அந்த அடுத்த ஜென்மத்தில் எடுத்து அப்படி பிறப்ப, அதில் நீ சந்தோஷம் அடைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. அப்போ அந்த ஜென்மத்தில் என்ன பண்ணுவ? அதை விட பெட்டரான ஒரு பிறவி. சில பேர் பார்த்தீங்கன்னா எது பெட்டர் அப்படின்னு சூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது பொருளாக இருக்கலாம், இல்லை இடமா இருக்கலாம், இல்லை வாழ்க்கையாக கூட இருக்கலாம். ஆனால் எண்டிங் எப்படி தெரியுமா இருக்கும்? உங்க லைஃப்பில் ஒர்ஸ்டாக தேர்ந்தெடுப்பாங்க. எது பெஸ்ட்டுன்னு நம்ம தேடிக்கிட்டே இருக்கோமோ, ஸோ நிறைய நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அந்த பெஸ்ட்டை விட்டுட்டு ஃபைனலாக ஒர்ஸ்ட்டை சூஸ் பண்ணிடுவோம். அது ஃபைனலாக அதை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாத அளவில் அது மேலும் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம நினைப்போம், ஓஹா நம்ம அதை சூஸ் பண்ணியிருக்கலாமே, இல்லை இதை சூஸ் பண்ணியிருக்கலாமே, இல்லை அதுவே இருந்திருக்கலாமே அப்படின்னு. இது மனுஷன் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு. அதே தான் மனுஷன் வாழ்க்கையிலையும் பண்ணுறான். பொருளை எடுக்கும்போது பொருளை தப்பாக செலக்ட் பண்ணால் அதன் மூலமாக உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ் இருக்குதோ, அதை விட வாழ்க்கையையே நீங்கள் சரியாக சூஸ் பண்ணலைன்னா அது இன்னமும் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு அதை அழைச்சிட்டு போயிடும், உங்களை உண்டு இல்லைன்னு செஞ்சிடும்.
ஸோ இதையும் மைண்டுக்குள்ளே வைங்க, கன்சிடர் பண்ணுங்க. எல்லாமே வந்து கரெக்டு பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு எது எது எங்கே இருந்து நம்மளால் ஆரம்பிக்க முடியும் அந்த பாயிண்ட்டுக்குள்ளே போயிட்டு அந்த பாயிண்ட்டினுடைய ஆர்ஜின் ஆரம்பம் என்னவோ அங்கே போகும். ஒரு வட்டம் அப்படின்னா ஒரு புள்ளியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. எங்கே முடியுது? எங்கே ஆரம்பிச்சதோ அங்கே முடியுது. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையும். குழந்தையா பிறந்து இறக்கும் போது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சை தாண்டும் போது குழந்தையாவே மாறுறோம். சொல் பேச்சு போகுது, சொல்லு போகுது, சிந்திக்கக்கூடிய திறன் போகுது, மறதி அதிகமாகுது. மூணு இட்லிக்கு நாலு இட்லி சாப்பிட்ட இடத்துல மூணாக மாறுது, மூணு ரெண்டாக மாறுது, ரெண்டு ஒன்றா மாறுது, ஒன்று திடவ உணவு எடுத்துக்க முடியாத அளவில் போயிட்டு அதுக்கப்புறம் லிக்விடாக சில சாப்பிட்றோம். இதெல்லாம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக இங்கே நடக்குது. கடைசியில் குழந்தையாகவே மாறிடுறோம். நிறைய வயசானவங்க பாருங்கள், அந்த குழந்தைத்தனம் அப்படியே அப்பட்டமாக தெரியும். அந்த முகத்தில் அவங்க செய்யக்கூடிய செயலில் எல்லாமே அப்பட்டமாக தெரியும். ஸோ அதே போல தான் உலகம் எங்கே இயங்குதோ அங்கேயே முடியுது. அப்போது நாம் எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே தான் முடிக்கிறோம். ஒன்று சொல்லுவாங்க, கத்தி எடுத்தவன் கத்தியில் சாவான். கத்தி எடுக்கிறது ஆரம்பம், முடியறதும் அதே இடத்துல. அப்போது நம்ம போகிற பாதை தவறு அப்படின்னு தெரிஞ்சோம், அதே பாதையில் நம்ம போயினா அதே பாதையில் பயணம் முடியும். மீண்டும் அதே இடத்துல பிறப்பு எடுக்கும். இந்த பிறவியை பற்றி நான் கவலைப்பட்டதே இல்லை. அடுத்த பிறவி எப்படி அமைச்சிக்கணும் அப்படின்றதுல தான் என்னுடைய கவனமும் இருக்குது, என்னுடைய கவலையும் இருக்குது. அது ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னா, நிறைய விஷயங்கள் மாற்றணுமே, ஒவ்வொன்றா தானே மாற்ற முடியுது. ஒரு ஒரு விஷயத்தை மாறுறதுக்கும் ஒரு ஒரு சில மாதங்கள் ஆகுது, சிலது வருடங்கள் கூட ஆகுது. அது சீக்கிரமாக முடிச்சிடலாமா அப்படின்னு நினைச்சா அது நம்மளை நாம ஏமாத்திக்கிற மாதிரி ஆகுது. அதனால தான் அந்த கவலையும் இருக்குது. அந்த கவலை இன்னொன்று வந்தது, இத்தனை வருஷங்களா இதை ஏன் பண்ணாமல் விட்டுட்டோம், அப்போ பண்ணியிருந்தா இன்னும் பிரச்சனைகள் சால்வாக இருக்குமே அப்படின்னு. அதனால தான் என்னுடைய ப்ராஜெக்ட் பிஸ்னஸ் கூட ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருக்கிறத வச்சு நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் வளர வளர வெற்றிகள் பெருக பெருக இன்னும் ஆசைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க பிறவி இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். அதனால நம்ம லிமிட்டுக்குள்ளேயே நம்ம போகிறோம்.
அதில் தேவையான வசதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதை தாண்டி நம்ம செயல்படலாம். ஆனால் செயல்பட்ட பகவத்கீதை சொன்னது போலதான், தோல்வி வந்தாலும் வெற்றி வந்தாலும் பிறவி தொடரும். வெற்றி வந்தால் ஆணவமும் அகங்காரமும் அதிகரிக்கும். தோல்வி வந்தா நம்மளை இவன் தானே வீழ்த்துறான்னு சொல்லி பகையும் ஆரம்பமாகும். அதான் வெற்றியையும் தோல்வியையும் சரிசமமாக பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றியையும் தோல்வியையும் சரிசமமாக பாரு, ஒரே மனநிலையில இரு, உணர்ச்சி வசப்படக்கூடியவனா இருக்காது. ஆனால் நம்ம நடிக்க ஆரம்பிச்சுட்டோன்னா கடவுளுக்கு தெரியும் இவன் நடிக்கிறான் அதனால அப்படின்னு. அப்போ நாம உண்மையான மனிதர்களா மாறும்போது தான் அந்த உண்மையான பலத்தை பெற முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.